அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது. அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
அவங்க சூழ்நிலை பொறுத்து, அவங்களுடைய பதவியை பொறுத்து. அப்படியா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க. புரியா? ஆனால் யார் தப்பு பண்ணணும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. புரியா? எல்லாரும் மனசுலையும் இருக்குது, வெளியே சொல்ல மாட்டாங்க. புரியுதா? பதவி இருக்கிறவங்க அவங்க பதவியை தக்க வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. அதான் உண்மை. அதான் உள்கருத்து. இதெல்லாம் வெளிப்படையாக எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க அரசியல்வாதிங்க மட்டும். எல்லாத்துக்கும் இருக்குது. அவங்க பதவியும் அவங்களுடைய சொத்து பாதுகாப்பு பண்ணுறதுக்கு உண்மையை எதுவும் சொல்ல மாட்டாங்களே, மறைமுகமாக தான் இருப்பாங்க. அதான் அரசியலுடைய நடைமுறை. அது டைரெக்டாக எதுவும் சொ சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக தான் எல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறை. அவங்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்குது நம்ம சொல்ல முடியாது. புரியுங்களா? அது அவங்க மனசுக்கு தான் தெரியும். ஆமாம், நாம் ஏதாவது ஒன்று சொல்ல முடியாது. அது அரசியல்வாதி வந்து எதுவும் கரெக்டாக உண்மையாக சொல்ல மாட்டாங்க, அவங்க சாதகமாக தான் பேசுவாங்க. அதான் நட நடைமுறை. அது அரசியல்வாதிங்க எப்படி ஒன்று மாற்றி பேசிக்கலாம். சரிங்களா?
அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது. அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
அவங்க சூழ்நிலை பொறுத்து, அவங்களுடைய பதவியை பொறுத்து. அப்படியா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க. புரியா? ஆனால் யார் தப்பு பண்ணணும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. புரியா? எல்லாரும் மனசுலையும் இருக்குது, வெளியே சொல்ல மாட்டாங்க. புரியுதா? பதவி இருக்கிறவங்க அவங்க பதவியை தக்க வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. அதான் உண்மை. அதான் உள்கருத்து. இதெல்லாம் வெளிப்படையாக எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க அரசியல்வாதிங்க மட்டும். எல்லாத்துக்கும் இருக்குது. அவங்க பதவியும் அவங்களுடைய சொத்து பாதுகாப்பு பண்ணுறதுக்கு உண்மையை எதுவும் சொல்ல மாட்டாங்களே, மறைமுகமாக தான் இருப்பாங்க. அதான் அரசியலுடைய நடைமுறை. அது டைரெக்டாக எதுவும் சொ சொல்ல மாட்டாங்க, மறைமுகமாக தான் எல்லாம் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறை. அவங்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்குது நம்ம சொல்ல முடியாது. புரியுங்களா? அது அவங்க மனசுக்கு தான் தெரியும். ஆமாம், நாம் ஏதாவது ஒன்று சொல்ல முடியாது. அது அரசியல்வாதி வந்து எதுவும் கரெக்டாக உண்மையாக சொல்ல மாட்டாங்க, அவங்க சாதகமாக தான் பேசுவாங்க. அதான் நட நடைமுறை. அது அரசியல்வாதிங்க எப்படி ஒன்று மாற்றி பேசிக்கலாம். சரிங்களா?